Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. Dangal படத்துல மல்யுத்த வீராங்கனையா நடிச்சவங்க தான் Fatima சனா ஷேக். இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாம் அமீர் கானை மட்டும் பாராட்டலைங்க, அவங்க கூட மகள்களா நடிச்ச Fatima வையும் சானியாவையும் இன்ன வரைக்கும் பாராட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. கீதா குமாரி போகத்தா வாழ்ந்திருக்க Fatima வை திரையுலகிற்கு அறிமுகம் செஞ்சு வச்சது யார் தெரியுமா? நம்மளுடைய உலக நாயகன் Kamal Haasan தான். தமிழ்ல ஹிட்டான அவ்வை சண்முகி படம், இந்த படத்தை யாராலுமே மறக்க முடியாது. ஸோ இந்த படத்தை ஹிந்தியில ரீமேக் பண்ணாரு Kamal Haasan. அவரே தயாரிச்சு அவரே இயக்கி அவரே நடிக்கவும் செஞ்ச அந்த படத்துல அவரோட மகளா நடிச்சவங்க தான் இந்த Fatima சனா ஷேக். Kamal Haasan பத்தி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Kamal சார் படத்துல நடிக்கும் போது நான் ரொம்ப சின்ன பொண்ணா இருந்தேன், அதனால எனக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகமே இல்லை. மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா Kamal சார் படத்துல நான் நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா அமீர் கான் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமீர் சார் கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். இவர் சினிமாவை ரொம்பவே நேசிக்கிறாரு. சினிமாவில் இருக்க எல்லா விஷயங்களுக்கும் அதிகமா முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமீர் ரொம்ப திறமைசாலி, ரொம்ப அறிவாளின்னு சொல்லியிருக்காங்க. இவருடைய திறமை குணத்துல 10% நான் வெளிப்படுத்தினாலே என்னோட சினிமா வாழ்க்கையில மட்டும் இல்லாம என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நான் நல்லபடியா வருவேன் அப்படின்னு அமீர் கானை பத்தி புகழ்ந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.